வணக்கம் மக்களே, ஷேக் வாரா இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருக்காரு ஃபேஸ்புக்கில். எதிர்க்க வேண்டிய இடத்தில் மௌனமா இருப்பது மிகப்பெரிய பாவம், ஆபிரகாம் லிங்கன் அப்படி ஒரு பதிவை ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காரு. இதை யாருக்காக போட்டாருன்னு தெரியல. இவர் டிஎன் ட்ரோல் மீடியான்னு ஒரு சேனல் வச்சிருக்காரு. இந்த சேனல்ல அரசியல்வாதிகளை ட்ரோல் பண்றது தான் ஒரு வேலையா இருக்கும். சீமானை ட்ரோல் பண்ணிருக்காரு, விஜய் அதிகமா ட்ரோல் பண்ணிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி ட்ரோல் பண்ணிருக்காரு, பாஜக கட்சியும் ட்ரோல் பண்ணிருக்காரு. இது வரைக்கும் இவருடைய வீடியோவில் திமுகவை ட்ரோல் பண்ணதே இல்லை. இப்ப அவர் சொன்னார் இல்லையா, எதிர்கொண்ட இடத்தில் மௌனமா இருப்பது மிகப்பெரிய பாவம்னு, அந்த பாவத்தை இவரும் சம்பாதிக்கிறாரு. ஷேக் வரா ஒரு ஜேர்னலிஸ்ட். அப்ப இவர் மக்களுக்காக தானே பேசணும். இது வரைக்கும் மக்கள் பிரச்சனை பத்தி அவரோட சேனல் அவர் பேசுனதே கிடையாது. இன்னியோட 19 நாள் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் பண்றாங்க மெரினால, அதை பத்தி ஒரு வீடியோ கூட போடல. விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்க, அதை பத்தி அவர் வீடியோ போடல. தூய்மை பணியாளர்கள் அவங்க போராட்டம் பண்ணாங்க, அதை பத்தி ஒரு வீடியோ போடல. திருத்தணி அரக்கோணம் ட்ரெயின்ல கஞ்சா அடிச்சுட்டு 4 பேர் ஒரு வடமாநில இளைஞரை வெட்டினாங்க, அதை பத்தி ஒரு வீடியோ கூட போடல. திமுக சம்பந்தமா எது வந்தாலும் அதுக்கான வீடியோ போடதில்ல. அப்புறம் எப்படி ஒரு ஜேர்னலிஸ்டா இருக்க முடியும்? அப்புறம் எப்படி இவர் மக்களுக்கான கருத்து சொல்லக்கூடியவராக இருக்க முடியும்? இவர் போடக்கூடிய ட்ரோல் வீடியோக்கள் திமுக கட்சிக்காரங்களும் திமுக சார்ந்தவங்களையும் தான் இது சந்தோஷப்படுத்தும். மக்களுக்கு எந்த பயனுமே கிடையாது. இன்னி வரைக்குமே திமுக பத்தி ஒரு வீடியோ கூட போடாத ஷேக் வரா மக்கள் பிரச்சனை எப்படி பேசுவாரு? ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக மக்களுக்கு என்ன பண்ணிருக்கு, என்னென்னலாம் குறை இருக்கு, அதை சுட்டி காட்டினா அவர் தான் உண்மையான ஜேர்னலிஸ்டா இருக்க முடியும். மக்கள் பிரச்சனை பேசாத ஒரு ஆள் எப்படிங்க ஜேர்னலிஸ்டா இருக்க முடியும்? ஸோ இந்த ஷேக் வரா தொடர்ந்து திமுகக்கு மட்டுமே ஆதரவாக செயல்பட்டு வராரு. ஸோ நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ இவரை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.